Friends, welcome to Bhairavaviewz seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதி பாடலை பற்றி பார்த்துட்டு வரோம். ஒரு சில பாடல்களுடைய விளக்கமை ஏற்கனவே பார்த்துருக்கோம். அபிராமி அந்தாதி பாடல்களை பாடினா நமக்கு நூறு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு பலனுக்கு ஒரு ஒரு பாடல் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் பெருஞ்செல்வமும் பேரின்பமும் பெறணும் அப்படின்னா இந்த ஒரு குறிப்பிட்ட பாடலை பாடணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசைதான், நம்ம வந்து பெரு நல்ல வந்து செல்வ சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசைதான். அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய பாடலா இந்த பாடல் விளங்குது. அது என்ன பாடல் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணால் நமக்கு பலன்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கான வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதையும் நான் வந்து விளக்கமாக கொடுத்தது. அந்த வீடியோ வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஐகார்ட்லையும் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ஒரு சில பாடல்களுக்கான விளக்கமும் நம்ம வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன், அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியிலேருந்து வரக்கூடிய பதினஞ்சாவது பாடல், பெருஞ்செல்வமும் பேரின்பமும் பெறணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு பாடலை தினமும் வந்து நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். அது என்ன பாடல் பார்ப்போம். தன்னளிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவர் மதிவாணர் தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடுமன்றோ பன்னளிக்கும் சொற் பரிமள யாமலை பைங்கிளியே அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய இந்த பாடல். இந்த குறிப்பிட்ட பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். அன்னையே அபிராமி தாயே, இசையை எழுப்பக்கூடிய அழகிய இன்சொல் கூறும் என் பசும் கிளியே, நின் திருவருள் நாடி நான் என்ன பண்ணியிருக்கேன், பல கோடி தவங்கள்ல செஞ்சிருக்கேன். இவ்வுலகத்துல கிடைக்கக்கூடிய செல்வங்க மட்டும்தான் நான் பெறுவனா? இப்ப இவ்வளவு புகழ்பாடி உன்னையே நினைச்சு அல்லும் புகழமா நான் வந்து உன்னையே நினைச்சு நான் வந்து உருகிட்டு இருக்கேனே, எனக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செல்வங்கள் மட்டும்தான் தருவியா தாயே அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதே போல சிறந் அதையும் தாண்டி என்னென்ன பலன்கள் கொடுப்பாங்களான்னா, சிறந்த தேவேந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய விண்ணுலகத்தையே போற்றக்கூடிய பேரையும் புகழையும் அழியாத முக்தி பேரையும் நமக்கு இந்த பாடலை பாடும் பொழுது இந்த அபிராமி அன்னை நமக்கு அருள் செய்வாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.